பொய் சொல்லி மாட்டிக்கிட்ட ராகுல் காந்தி மன்னிப்பா இல்லை சிறையா? ராகுல் காந்தி தப்பிக்கவே முடியாது. பொய் சொல்லலாம், அதுக்காக ஏக்கர் கணக்கில் பொய் சொல்வதா என ராகுல் காந்தி பேசிய பொய் தற்பொழுது அவருடைய அரசியல் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வரும் சூழல் உருவாகியுள்ளது. அதாவது பொய் சொன்னாலும் ஒரு நியாயம் வேண்டாமா என வரும் சினிமா டயலாக்கை போன்று பொய் சொன்னாலும் நம்புற மாதிரியாவது ராகுல் காந்தி சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அதற்கும் ராகுல் காந்திக்கு திறமை இல்லையா என்கிற கேள்வி தற்பொழுது இந்தியா முழுவதும் விவாதமாக மாறியுள்ளது. சமீபத்தில் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் மீது சரமாரியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். அதில் மகாராஷ்டிரா தேர்தலில் 1 கோடி புது வாக்காளர்கள் எப்படி திடீர்னு வந்தாங்கன்னு கேள்வி எழுப்பிய ராகுல் காந்தி, லோக்சபா தேர்தல்ல இவ்வளவு வாக்காளர்கள் இல்ல, ஆனா 5 மாசத்துல சட்டசபை தேர்தலுக்கு 1 கோடி பேர் வந்துட்டாங்க. மாலை 5:30 மணிக்கு மேல திடீர்னு வாக்கு எண்ணிக்கை ஏறி இருக்கு. ஆனா எங்க ஆளுங்க அவங்க அப்படி ஒரு வாக்குப்பதிவு நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்க என்று ராகுல் காந்தி தெரிவித்த குற்றச்சாட்டு பொய் என அம்பலமாகியுள்ளது. அதாவது மத்தியில் கடந்த 2004 மற்றும் 2009 ஆண்டுகளில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொது வாக்காளர் சேர்க்கை 2004ஆம் ஆண்டு 4.7% மற்றும் 2009ஆம் ஆண்டு 4.1% இருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு 4.4% தான் அதிகரித்துள்ளது. இது கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் 2004ஆம் ஆண்டு வாக்காளர் சேர்க்கையை விட குறைவான சதவிகிதம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியுடன் ஒப்பிடுகையில் புதிய வாக்காளர் சேர்க்கை பாஜக ஆட்சியில் குறைந்த சதவிகிதமே உள்ளது. மேலும் மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தலில் மாலை 5:30 மணிக்கு மேல திடீர்னு வாக்கு எண்ணிக்கை ஏறி இருக்கு என ராகுல் காந்தி குற்றச்சாட்டுக்களை தெரிவித்திருந்த நிலையில் மாலை 5 மணிக்கு முன்பு வரை ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 58 லட்சம் வாக்குகள் பதிவான நிலையில் மாலை 5 மணிக்கு மேல ஒரு மணி நேரத்திற்கு வெறும் 32.5 லட்சம் வாக்குகள் மட்டுமே பதிவாகியுள்ளது உறுதியாகி ராகுல் காந்தி மாலை 5:30 மணிக்கு மேல் வாக்கு எண்ணிக்கை ஏறி இருக்கு என தெரிவித்த குற்றச்சாட்டு பொய் என அம்பலமாகியுள்ளது. இதில் ராகுல் காந்தி இன்னொரு படி மேலே போய் தெரிவித்த பொய்தான் நகைப்புக்குரியதாக அமைந்துள்ளது. தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை கொடுக்க மறுக்குது என்றும் சிசிடிவி காட்சிகளை அழிக்க பார்க்குது, இது பாஜகவோட கூட்டு சதி என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் தேர்தல் வாக்குப்பதிவின் போது பதிவாகும் சிசிடிவி காட்சிகள் 45 நாட்கள் வரை இருக்கும். வாக்குப்பதிவில் சந்தேகம் இருந்தால் நீதிமன்றம் மூலமாக மனு தாக்கல் செய்து சிசிடிவி காட்சிகளை சம்பந்தப்பட்ட கட்சிகள் பார்க்கலாம்.
ஆனால் இதுவரை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த எந்த ஒரு வேட்பாளரும் இது தொடர்பாக மனு தாக்கல் செய்யப்படவில்லை. அப்படி இருக்கையில் வாக்காளர் தனியுரிமை பாதுகாப்பு கருதி சிசிடிவி காட்சிகளில் பொது வெளியில் தேர்தல் ஆணையம் எப்படி வழங்க முடியும் என்கிற அடிப்படை கூட ராகுல் காந்திக்கு தெரியவில்லை என கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த தலைமை தேர்தல் அதிகாரிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வாக்காளர் பட்டியலில் தவறுதலாக சேர்க்கப்பட்ட பெயர்களின் விவரங்கள், தவறுதலாக நீக்கப்பட்டவர்களின் பெயர் விவரங்கள் அடங்கிய உறுதிமொழி பத்திரத்தில் ராகுல் காந்தி கையெழுத்திட வேண்டும். அதன் பிறகு நாங்கள் சட்டப்படி தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் வாக்காளர் பட்டியல் வெளிப்படையாக தயாரிக்கப்படுகிறது. அந்த பட்டியல் அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்படுகிறது என தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம், வாக்குகள் திருடப்பட்டது உண்மைதான் என சட்டப்படி உறுதிமொழி பத்திரத்தில் ராகுல் காந்தி கையெழுத்திட்டு தர வேண்டும். அல்லது அபத்தமான குற்றச்சாட்டுக்களை கூறிவிட்டேன் என்று இந்த நாட்டு மக்களிடம் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த இரண்டு வாய்ப்புகள் தான் ராகுல் காந்திக்கு உள்ளது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.